ஓம் சுவாமியே saranam ayyappa. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு சரண கோஷங்கள். நூற்றி எட்டு சரண கோஷங்களை எப்போதுமே காலை மாலை ரெண்டு டைமுமே நம்ம வந்து Ayyappan முன்னாடி நம்ம பூஜை பண்ணும்போது நம்ம படிக்கணும். இந்த நூற்றி எட்டு சரணங்களை நீங்கள் வீட்டில் பூஜை பண்ணும்போது ஆன் பண்ணி கூட விட்டுக்கலாம். ஸோ அதை தான் வந்து இப்போ நம்ம வந்து பாட போகிறோம். இந்த நூற்றி எட்டு சரணங்கள் யாருக்கும் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சொல்லுங்கள். உங்களுக்கு எல்லா பிடிஎஃப் ஃபைல் ஃபோட்டோஸ் எல்லாமே நான் அனுப்புகிறேன். ஓம் சுவாமியே saranam ayyappa. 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 ஓம் ஹரிஹர சுதனே saranam ayyappa. ஓம் கன்னிமூல கணபதி பகவானே saranam ayyappa. ஓம் சக்தி வடிவேலனின் சகோதரனே saranam ayyappa. ஓம் மாளிகாபுரம் மஞ்சம்மாதேவி லோக மாதாவே saranam ayyappa. ஓம் வாவர் சுவாமியே saranam ayyappa. ஓம் கருப்பண்ண சுவாமியே saranam ayyappa. ஓம் பெரிய கெடுத்த சுவாமியே saranam ayyappa. ஓம் சிறிய கெடுத்த சுவாமியே saranam ayyappa. ஓம் வனதேவ மாரே saranam ayyappa. ஓம் துர்காபதி மாரே saranam ayyappa. ஓம் அச்சன்கோவில் அரசே saranam ayyappa. ஓம் அநாதரட்சகனே saranam ayyappa. ஓம் பலத்தரசனே saranam ayyappa. ஓம் அபயத்தாயகனே saranam ayyappa. ஓம் அகந்தை அளிப்பவனே saranam ayyappa. ஓம் அஷ்டயுக்திதாயகனே saranam ayyappa. ஓம் அண்டினோரை ஆதரிக்கும் தெய்வமே saranam ayyappa. ஓம் அழுதே வாசனே saranam ayyappa. ஓம் ஆரியங்காவ ஐயாவே saranam ayyappa. ஓம் ஆபத் பாந்தவனே saranam ayyappa. ஓம் ஆனந்த ஜோதியே saranam ayyappa. ஓம் ஆத்மஸ்ரூபியே saranam ayyappa. ஓம் அனைமுகன் தம்பியே saranam ayyappa. ஓம் இருமுடி பிரியனே saranam ayyappa. ஓம் இந்நிலை தீர்ப்போனே saranam ayyappa. ஓம் ஏகபர சுகதாயகனே saranam ayyappa. ஓம் இதய கமல வாசனே saranam ayyappa. ஓம் வீட்டில் அன்பு அளிப்போனே saranam ayyappa. ஓம் முயல் பாலகனே saranam ayyappa. ஓம் மிக்கரு புரிந்தவனே saranam ayyappa. ஓம் உள்வினை அகற்றுவோனே saranam ayyappa. ஓம் எங்கும் நிறைந்தோனே saranam ayyappa. ஓ நில ரூபனே saranam ayyappa. ஓ என் குருநாதனே saranam ayyappa. ஓ எருமேலி வாழுகிற சாஸ்தாவே saranam ayyappa. ஓ ஏற்றுமனுப்பன் மகனே saranam ayyappa. ஓ ஏகாந்த வாசியே saranam ayyappa. ஓ இலக்கருபுரி ஈசனே saranam ayyappa. ஓ ஐந்து மலை வாசனே saranam ayyappa. ஓ எங்கள் தீர்ப்போனே saranam ayyappa. ஓம் ஒப்பில்லா மாணிக்கமே saranam ayyappa. ஓம் ஓங்கார பரபிரமே saranam ayyappa. ஓம் கலியுக வரதனே saranam ayyappa. ஓம் கண்கண்ட தெய்வமே saranam ayyappa. ஓம் கம்பக்குடியுடைய நாதனே saranam ayyappa. ஓம் கருணா சமுத்திரமே saranam ayyappa. ஓம் கற்பூர ஜோதியே saranam ayyappa. ஓம் சரணாகத ரட்சகனே saranam ayyappa. ஓம் சரணௌஷ பிரியனே saranam ayyappa. ஓம் சபரிக்கரு புரிந்தவனே saranam ayyappa. ஓம் சம்பு குமாரனே saranam ayyappa. ஓம் சத்திய சொரூபனே saranam ayyappa. ஓம் சங்கடங்கள் தீர்ப்போனே saranam ayyappa. ஓம் சஞ்சலங்கள் அழிப்போனே saranam ayyappa.
ஓம் சண்முக சகோதரனே சரணமையப்பா. ஓம் தன்வந்திரி மூர்த்தியே சரணமையப்பா. ஓம் நத்தன பிரியனே சரணமையப்பா. ஓம் மத்ராஜகுமாரனே சரணமையப்பா. ஓம் பம்பை பாலகனே சரணமையப்பா. ஓம் பரசுராம் பூஜிதனே சரணமையப்பா. ஓம் பக்த ஜனரட்சகனே சரணமையப்பா. ஓம் பக்த ஜலவக்தனே சரணமையப்பா. ஓம் பம்பா வாசனே சரணமையப்பா. ஓம் பம்பை பாலகனே சரணமையப்பா. ஓம் பரசுராம் பூஜிதனே சரணமையப்பா. ஓம் பக்த ஜனரட்சகனே சரணமையப்பா. ஓம் பக்தவஸ்தலனே சரணமையப்பா. ஓம் பம்பா வாசனே சரணமையப்பா. ஓம் பரமதயாளனே சரணமையப்பா. ஓம் மணிகண்ட பொருளே சரணமையப்பா. ஓம் மகர ஜோதியே சரணமையப்பா. ஓம் கானக வாசனே சரணமையப்பா. ஓம் குளத்துப்புழை பாலகனே சரணமையப்பா. ஓம் குருவாயூரப்பன் மகனே சரணமையப்பா. ஓம் கைவல்ய பிரதாயனே சரணமையப்பா. ஓம் ஜாதி மதபேதம் இல்லாதவனே சரணமையப்பா. ஓம் சிவசக்தி ஐக்கிய சொரூபனே சரணமையப்பா. ஓ சேவிப்பற்கானந்த மூர்த்தியே சரணமையப்பா. ஓம் துஷ்டபை நீக்கோனே சரணமையப்பா. ஓம் தேவாதி தேவனே சரணமையப்பா. ஓம் தேவர் தீர்த்தவனே சரணமையப்பா. ஓம் தேவேந்திர பூஜிதனே சரணமையப்பா. ஓம் நாராயணன் மைந்தனே சரணமையப்பா. ஓம் நெய்யபிஷேக பிரியனே சரணமையப்பா. ஓம் பிரவண சொரூபனே சரணமையப்பா. ஓம் பாயசன பிரியனே சரணமையப்பா. ஓம் புலி வாகனனே சரணமையப்பா. ஓம் ரதபதாயனே சரணமையப்பா. ஓம் பாகவதோத்மனே சரணமையப்பா. ஓம் முன்னம்பலவாசனே சரணமையப்பா. ஓம் மோனி சீதனே சரணமையப்பா. ஓம் மோன ரூபனே சரணமையப்பா. ஓம் வில்லன் வில்லாளி வீரனே சரணமையப்பா. ஓம் வீரமணி ஹண்டனே சரணமையப்பா. ஓம் சத்குருநாதனே சரணமையப்பா. ஓம் சர்வலோக நிவாரண தன்வந்திரி மூர்த்தியே சரணமையப்பா. ஓம் சச்சிதானந்த சுரூபனே சரணமையப்பா. ஓம் சச்சிதாவாதம் அளிப்பவனே சரணமையப்பா. ஓம் பதினெட்டாம் படிக்குடிய நாதனே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்குறைகளையும் பொறுத்து காத்தருள வேண்டும். ஓம் ஸ்ரீ சத்தியமான பொண்ணு பதினெட்டாம் படி மேல் வாழும் வில்லாளி வீரன் வீரமணி கண்டன் காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளம் அடக்கியாலும் ஓம் ஸ்ரீ ஹரிஹரசுதனானந்த சித்தனையனையப்ப சுவாமியே சரணமையப்பா. ஸோ இந்த ஸ்லோகத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம். இதே மாதிரி வீடியோஸ் நிறைய பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் மாலை போடுறது, மாலை போட்டதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், நம்ம கோயிலுக்கு போகும்போது என்னென்ன பொருட்கள் எடுத்துகிட்டு போகணும், எல்லா டீட்டெயிலுமே ஒவ்வொரு வீடியோவாக உங்களுக்கு டெய்லி வரும். சுவாமியே சரணமையப்பா.